வணக்கம். நீங்கள் இப்போ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறது என்ன அப்படின்னா, பார்க்குறதுக்கு புங்க மரம் மாதிரியே இருக்கும். காரணம், இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி டாட் டாட்ஸாக வரும். எதுக்கு இதை எதுக்கு நான் அடையாளமாக காமிக்கிறேன் அப்படின்னா, ஒரிஜினல் வேங்கை மரம். அந்த ஒரிஜினல் வேங்கை மரம், ஒரிஜினல் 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 ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மரத்தினுடைய, அதாவது இதை வெட்டி, இந்த மரத்தை வெட்டி சாய்க்கும் போது அதிலேருந்து ரத்தம், நம்ம உடம்புல ரத்தம் எப்படி வருமோ வடியுமோ அதே மாதிரி வடியும் இந்த மரம். இந்த மரத்தை நான் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கையில் வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. காரணம், இந்த மரம் வெட்டி போட்ட பிறகு தான் சேல்ஸுக்கு வரும்போது தான் எனக்கு தகவல் தெரியும். இதை எதுக்கு நான் காமிக்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து நான் பார்க்கும்போது இந்த மரம் வெட்டி கிடந்த மரத்தை பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு பிசை வடிஞ்சிச்சு. இது ஏற்கனவே எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி லைவாக நம்ம சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்னு நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த மரத்தை பாருங்கள், நான் வெட்டிக்கிட்டு இருக்கையில் உங்களுக்கு காமிச்சாலும் உங்களுக்கும் தெரியாது. காரணம் என்னென்னா, இதிலிருந்து வர வடிஞ்ச பிசை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிசை யாருக்கு பயன்படும்? நம்ம, அதாவது பெருமைக்கு சொல்லக்கூடாது, யார் யார் உடம்புல விந்தணுக்கள் உடனடியாக வெளியேறுது, என்னால் வாழ்க்கையை அனுபவிக்க முடியலை, சிற்றின்பத்தை அனுபவிக்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு மிக மிக பேரின்பமாக அமைகிறது இந்த மரம். பாருங்கள், இதிலிருந்து ஒரு மரத்தில் இந்த பிசை கசிஞ்சு வருது பாருங்கள். இது வெட்டி, இந்த மரம் வெட்டி ஒரு 10 நாள் ஆச்சு. இந்த 10 நாளில் இந்த பிசை, இந்த வடிஞ்ச பிசை பாருங்க, ஒரு மரத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த தூரில் ஒரு 5 கிராம் தேரும். இந்த 5 கிராம ஒரு நாளுக்கு நான் வந்து சம்பளம் வந்து ஒரு ஆளுக்கு நான் 500 ரூபா தர்றேன். யாராவது வேலைக்காரங்க இருந்தால் எனக்கு இதை எடுத்து கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா? நல்லா பாருங்கள், இதில் வந்து சூப்பராக வடிஞ்சிருக்கு. 500 ரூபா சம்பளம் தர்றேன், இது யாராவது எனக்கு வேலையாட்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒரு புள்ள கூட வராது, வேணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னுடைய ஊர் இருக்கிறதுக்கும் இந்த இடம் இருக்கிறதுக்கும் குறைஞ்சபட்சம் 25 கிலோமீட்ரு. இந்த 25 கிலோமீட்டரில் வந்து நான் எப்போ வந்து இதை போய் எடுத்து நான் எப்படி கொண்டாந்து இந்த வெயிலில் சேர்க்க முடியும்? அதுவும் என் உடம்புக்கு என் வயசுக்கு என்ன செய்ய முடியும்? அதனால் பாருங்கள், இது வந்து நான் மாடலுக்கு இதை என்னால் சேகரிக்கவும் முடியாது. நான் வீடியோவுக்காகத்தான் எடுத்து போடுறேன். எதுக்கு இதை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்னா, இந்த கொஞ்சம் எப்படி இது துவர்ப்பாகவும் இருக்குது, துவர்ப்பு கூடும்போது லைட்டாக கசப்பாகவும் தெரியுது. இந்த பிசானை அதான் பாருங்கள், வேங்கை மரத்தினுடைய பிசின். இந்த வேங்கை மரத்தினுடைய பிசானை நம்ம எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்குள்ளே சாப்பிட்றோமோ அந்த வேங்கை மரம் எனக்கு தெரிய 1000 மரங்கள் இருந்தாலும், தேக்கு படாக்கு கோங்கு இதுகள் இருந்தாலும் இந்த வேங்கை மரத்தில் உள்ள ஸ்ட்ராங் வேறு எந்த மரத்தில் இருக்குன்னு யாராவது சவால் விட முடியுமா? கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வேங்கை மரத்திலிருந்து வரக்கூடிய பிசானை நீங்கள் சாப்பிட்டு உடலில் இந்த விந்தணுக்கள் பிரச்சனையை, அதாவது விரைவில் விந்து வெளியேறது, தண்ணி வடிவத்தில் இருக்குது, அதே மாதிரி கவுண்டிங் கம்மியாக இருக்குது, உயிரணுக்கள் கம்மியாக இருக்குங்கிறவங்க இதை எப்படியாவது கொஞ்சம் சேகரிங்க. எங்கெங்கே வேங்க மரம் இருக்குதோ விவசாயிகளை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இதை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அரும்பெரும் மருந்து இந்த வேங்கை பிசின். இந்த மரத்திலிருந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த பட்டையை பூரா தோல் உரித்து, நல்லா பாருங்கள், இந்த மரத்தினுடைய பட்டையை பூரா தோலை உரித்து அதிலிருந்து நான் தைலம் தயார் பண்ண போகிறேன். யாருக்காவது வேணும்னால் நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறங்க. அப்படி இல்லையா, இதே இந்த மரத்தினுடைய தைல, இந்த மரத்தினுடைய பட்டையை வந்து உரிங்க, உரித்து நல்லா நைங்க, நச்சு இடிக்கணும். எந்த அளவுக்கு இடித்து சாறு எடுக்கிறீங்களோ அந்த சாத்தை கொண்டு போய் தைலத்துக்கு பயன்படுத்துங்க. சரியா? ஏதாவது உள்ள நம்ம உடம்புல இந்த வைரம் பாஞ்சா உடம்பாக மாற்றுறதுக்கு சித்தர்கள் எப்படி காய சித்தி மூலிகையில் பயன்படுத்தி உங்களுக்கு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்களோ, அதே மாதிரி என்னை பொறுத்தவரை நம்ம உடம்பை காயகல்பாக மாற்றுறதுக்காக நான் இந்த தைலத்தை செய்ய போகிறேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போ அடுத்த வீடியோவில் இந்த வேங்கை தைலம் இந்த இதை எடுத்து கொண்டாந்து பட்டையை கொண்டாந்து இடித்து தூளாக்கி எப்படி நான் சாறு எடுக்கிறேன்னு அடுத்த வீடியோவில் லைவாக நேரடியாக காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்போ காமிச்சிருக்கேன். இந்த வேங்கை மரத்தினுடைய இதை நேரடியாக காமிச்சு இந்த வேங்கை தைலம் நான் எப்படி தயார் பண்ண போகிறேங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ராப்பராக காமிக்கணும்ல. அதனால காயகல்பம், நம்ம உடல் காயகல்பமாக மாறுறதுக்கு என்னை பொறுத்தவரை வேங்கை மரம் நம்பர் 1 நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதே மாதிரி செயல்படுங்க.
தைலம் உங்களால் தயார் பண்ண முடியலைன்னா இப்போ நான் வந்து இன்னையிலேருந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். வேணுங்கிறவங்க நேரடியாக வந்து அந்த தைலத்தையும் தயார் பண்ணுறதையும் நேரடியாக பார்த்து கற்றுக்கிட்டு நீங்களும் வைத்தியராக மாறும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.